Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போறது Maya Puthagam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற லட்சியத்தோட இருக்காரு. இவருக்கு தூக்கத்துல ஒரு கனவு திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. அந்த கனவு ஹீரோவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற காரணத்தினால ஹீரோவை அவரோட ஃப்ரெண்டு ஒரு சாமியார் கிட்ட கூட்டு போறாரு. அந்த சாமியார் ஒரு புத்தகத்தை ஹீரோவோட கையில கொடுத்து, நான் சொல்ற ஒருத்தரை போய் பாரு, அவர் உங்களுக்கு படம் பண்ண வாய்ப்பு கொடுப்பாரு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய கனவுக்கான பதிலும் இதுல இருக்குன்னு சொல்றாரு. ஹீரோவும் அந்த சாமியார் சொன்ன ஒருத்தரை போய் பார்க்கறாரு. அவரும் ஹீரோவுக்கு படம் பண்ண வாய்ப்பு கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் ஹீரோ படம் எடுக்கிறதுக்காக காந்தாரி மலையில உள்ள ஒரு அரண்மனைக்கு போறாரு. அந்த அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்குது. இதுக்கிடையில ஹீரோவுக்கு படம் பண்ண வாய்ப்பு கொடுத்த நபரோட பையன் ஹீரோ எடுக்க போற படத்துக்கு தடையா இருக்காரு. இந்த தடைகளை மீறி ஹீரோ படம் எடுத்தாரா இல்லையா, அந்த அரண்மனையில நடக்கிற அமானுஷ்ய சம்பவங்களுக்கு என்ன காரணம், அந்த அரண்மனைக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராம ஜெயபிரகாஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், அசோக்குமார், அபர்ணதி, இளவரசு, ஆடுகளம் நரேன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு படத்துல வேற எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப போரிங்காகவும் லேகிங்காகவும் இருக்கு. படத்துல உள்ள சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அதுலயும் படத்தோட கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு சீன் வரும், அதெல்லாம் ரொம்ப மொக்கையா இருக்கு. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப கிரிஞ்சா இருக்கு. படத்துல அபர்நிதியோட ஆசை நிறைவேறாம போன காரணத்தினால அபர்நிதி இந்த மாணிக்க கல்லை தொடுற எல்லாருமே இறந்து போகணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. படத்துல உள்ள பிளாஷ்பேக் ஸ்டோரிலாம் சுத்தமா சரியில்லை. படத்துல உள்ள எந்த கேரக்டருமே ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. ஆக மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.